வாழ்பவன் வானுலகில் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பார் தெய்வ புலவர். வானுலகில் தெய்வ நிலையை அடையணும்னா அதுக்கு மூல காரணம் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. கொடுத்தால் அன்பு வரும், அன்பு வந்தால் அருள் வரும், அருள் வந்தால் தவம் வரும், தவம் வந்தால் சிவம் வரும். அன்பே சிவம் அன்பிற்குண்டு அழைக்கின்றார். அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று வள்ளுவர் கூற்றின்படி அருமையான அந்த இடத்தில் வரவேற்பு. உன்னை பற்றி சில விவரங்களை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அவா. அதனால கேட்கவா கேட்கவா கேட்கவா.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், முப்பத்தி எட்டு ஆகமம், அறுபத்தி நாலு கலைஞானம், தொண்ணூத்தி ஆகமம் இருக்கட்டும்.
இருபத்தெட்டு தான் ஆகமா இருந்துட்டு போகுது.
இன்னும் கொஞ்சம் பாதி பார்த்துருக்க கூட மாட்டீங்க, நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க, நான் கவனிச்சிருப்பேன்.
ம் சரி சரி. அப்படியா? ஓ,
நீங்க கவனிச்சதை நான் கவனிச்சிருக்க மாட்டேன் இல்லையா?
ஆ, நல்ல சமாளிப்பாருங்க.
உங்கள்கிட்ட நின்று சமாளிக்கலைன்னா
முடியணும்ல, வேணும்ல. நல்ல நல்ல சீன் தான். சரி, தத்துவம்
தொண்ணூத்தி ஆறு தத்துவங்கள் தெரிந்த நீங்கள் என்னை பத்தி தெரியாம இருக்குமா?
தெரிஞ்சிருக்கு.
அப்ப தெரிஞ்சிருந்தா இப்ப கேட்டிருப்பீங்க.
ஏன் கேட்கிறோம்?
ஏன் கேட்கிறோம்?
அம்மாவும் அப்பாவும் நல்ல பட்டப்படிப்பு படிச்சவங்க.
ஆமா, ம்,
குழந்தைக்கு ரெண்டு வயசு இருக்கும். குழந்தைய கூப்பிட்டு ராஜா கண்ணு மூக்கு எதுன்னா காட்டும், கண்ணு எதுன்னா காட்டும், கால் எதுன்னா காட்டும், தலை எதுன்னா காட்டும்.
காட்டுங்களா? காட்ட. ஆமா, தெரிஞ்ச தெரியாம
அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கால் தெரியாம இருக்காரு. ஆனாலும் புள்ள சொல்லும் போது ஒரு மகிழ்ச்சி. அந்த வகையில செந்தமிழ் நாடனும் போதில்லை இன்பத்தேன் வந்து பாயுது.
மகிழ்ச்சி காது.
தந்தையர் நாடனும் பேச்சில் ஒரு சக்தி பிறக்குது மூச்சுல. என்னதான் தெரிந்தே இருந்தாலும் உன்வாய் மூலமாக நீ சொல்லும் விதம் எப்படி இருக்கு என்று அறிய வேண்டும் என்றால் கேள்வி கணையை தொடு.
ம், கேள்வி தொடுத்திருக்கிறீர்கள்.
அதனாலதான் அறிவினா அறியாமனா ஐயவனா குடைவனா குழல்வனா ஏவல்வனா என்று இலக்கணம் ஆறு கேள்வி வச்சோம்.
எத்தனை வினாக்கள் இருந்தாலும் ம், ஆமா, இருக்கணும்ல, இருக்கணும், இருக்கும்,
ஆறு கேள்விக்கு பதில் எத்தனை இருக்கணும்? ஆறுக்கு ஆறு பதில் இருக்கணும். இல்ல ஆறு ரெண்டு பன்னெண்டு இருக்கணும். இல்ல ஆறு மூணு பதினெட்டு இருக்கணும். இல்ல ஆறு நாலு இருபத்தி நாலு இருக்கணும். ஆனா ஆறு கேள்விக்கு எட்டு பதில் வைத்தார்கள். எல்லாம் இலக்கணத்துல உள்ளதுதான்.
இருக்கும், எல்லாம்
அந்த வகையில உன்னை பற்றி சில விவரத்தை கேட்கணும்னா தெரிஞ்சுக்கிட்டே கேட்கணும் இல்ல, தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாதான்
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நான் எனக்குள்ள எழுது யார் எழுது என்பதும் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் இல்லையா?
மழலை சொல் கேளாம். ஆமா,
எல்லாம் தெரிஞ்சவரா இருந்தாலும் என்ன கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவா அப்படிங்கிறீங்க பாருங்க.
அவன்னா விருப்பம்.
ரொம்ப மனசு சந்தோஷம். விருப்பங்கள் விருப்பங்கள் கேளுங்கள்.
ம் மூணு தடவை சொன்னேன்ல, கேட்கவா கேட்கவான்னா மூணு கேள்விக்கு மூணு வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கு. இந்த ஔவையார் தமிழ் மூதாட்டி பாண்டிய மன்னன் விட்டு கல்யாணத்துக்கு போயிருக்கா.
ஆமா, ம்,
புலவர் இல்லையா தமிழ் மூதாட்டி? கல்யாணத்துக்கு போயிட்டு மடத்துக்கு வந்தோடனே கூட இருந்த புலவர்கள் எல்லாம் கேட்கறாங்க, என்ன அப்படியே தமிழ் மூதாட்டி பெரிய தமிழ் மன்னன் பாண்டிய வீட்டு மன்னன் வீட்டு கல்யாணம் எப்படி இருந்துச்சு, சாப்பாடெல்லாம் எப்படி இருந்துச்சு? பொதுவாக தானே கேட்போம், சாப்பாடு எப்படி இருந்துச்சு கேட்க. அந்த கிழவி சொன்னா உண்டேன் உண்டேன் உண்டேன்னா.
கேட்பேன்.
சரி, மூணு தரம் பந்தியில மாறி மாறி உட்கார்ந்து சாப்பிட்டு அவளுக்கு இந்த கிழவி அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. அவ சொன்னா பாருங்க, தமிழ் மூதாட்டி பாண்டியன் வீட்டு கல்யாணத்துல உண்ட பெருமையை உரைக்க சொல்றேன் கேள். ஆனா கூட்டத்துல தள்ளுண்டு அதனால் நெருக்குண்டே சோறு உண்டிலேன் வயிறு சுருக்குண்டேன்னா மூணு உண்டேன்னு அர்த்தம் வந்துருச்சா? அது போல இந்த இடத்துல நான் கேட்க வா, நான் கேட்க நீ வா, நான் கேட்கவா.
கண்டிப்பா. ம், வந்தாச்சு.
அதனால இப்படி நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். நல்ல தமிழாலே இந்த நாடு வாழ்கிறது, உலகமும் வாழ்கிறது.
ஆ,
அதனால நல்ல தமிழை யார் தருவார், வாரி யார் தருவார், வாரி யார் தருவார்? திருமுருக கிருபானந்த வாரியார் தருவார் என்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடு நாலாவதாக சேர்த்தாச்சு. அறுபத்தி நாலாவதாக வள்ளல் பெருஞ்சோதி, திருப்புகழ் ஜோதி.
சரி.
அப்பேற்பட்ட மகான் ஆன்மீகவாதிகள் இன்னைக்கு சொற்பொழிவு பண்ற எல்லாரும் அவர் பேரை சொல்லாம இருக்க முடியாது. அப்படி மகத்துவமான அந்த மகானை போற்றுவது போன்று அவருடைய திருவர் அவருடைய திருவருளாலே குருவருளாலே இந்த இடத்துல உன்னை பற்றி நான் கேட்கும் கேள்வி. பட்டு மேடி கேட்கிறேன் மொழி மாதே பட்டு மொழி கேட்கிறது மொழி மாதே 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 வாழ்ந்திருக்கும் நாடு சொல் கோதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சாமி, நானுமலை நாடு சென்று போமே.
கண்ணல் மணி மின்னலிடைமாதே கண்ணமலர் இந்த முகமாதே உந்தன் தாய் தந்தை பெயர் சொல் இப்போதே.
தாய் பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாய் நம்பி மோகினியா சாமி.
நாடு தொண்டை நாடு, நிலம் குறிஞ்சி நிலம், அமைத்திருப்பது பரன், பேசுவது தமிழ், வணங்குவது குகன், மூன்றெழுத்து கூட்டம்.
ஆமா, குறிஞ்சி நிலம், பரன் பரன், தமிழ், குகன், மூன்று எங்களுடைய தலைநகர்.
சிற்றூர் தான் உங்க ஊரு, மேற்பாடி தலைநகரம். என்ன வேலையில வந்திருக்கிறீங்க?
பறவை வரட்ட, பறவை பறவை பறவை
உங்க பஞ்சாயத்து பெரும் பஞ்சாயத்தா என்னம்மா?
பறவை வரட்ட கடமைகளை செய்ய
ஓ, கடமையை கடமையோட செய்யணும்.
கண்ணு கருத்து.
கடமைக்கு தான் எல்லாமே.
கண்டிப்பா.
கடமைக்குன்னு போயிடக்கூடாது.
ஆமா, அது ஒரு கடமை.
கடமையோடு கடமை உணர்வு இருக்கணும், இருக்கணும்ல.
உணர்வு உள்ளவளே கடமை.
உணவு உடுக்கிற போதே உணர்வையும் சேர்த்து ஊட்டணுமா குழந்தைகளுக்கு.
ஆமா,
உணவு தான் மனிதனுடைய உணர்வை தீர்மானிக்குது. என்ன சாப்பிடுறோமோ அதுக்கு தகுந்த புத்தி வேலை செய்யும்.
வேற.
பார்த்திருக்கீங்களா? மாம்பழம் அதிகமா சாப்பிட்டோம்னா வயிற்று போக்கு உண்டாகும்.
ஆமா,
நெய் அதிகமா சாப்பிட்டோம்னா அசீரணம் உண்டாகும். எருமைப்பாலே அதிகமா குடிச்சோம்னா மந்தம் உண்டாகும். எருமை மந்த பிராணி.
கண்டிப்பா.
மழை வந்தாலும் விலகாது, புயல் வந்தாலும் விலகாது. சில பேர் சொல்லுவோம் எருமை மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி சொல்றோம்ல, இருக்குல்ல.
எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்குல்ல. ம்,
அதை விட இந்த மதுபானம்னு சாராயம் உள்ள வச்சா நம்ம இருந்த கேட்கறாங்களே இல்லை. அவங்க பாட்டுக்கு ஒரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. புரியுதா இல்லையா? அப்ப எது வயிற்றுக்குள்ள போகுதோ அதுக்கு தகுந்த புத்தி வேலை செய்யுதா?
கண்டிப்பா.
பத்தாயிரம் ரூபாய் பட்டு புடவை, பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை பண்ணி அலங்காரம் பண்ணி கீழே உட்காருனா உட்காருவீங்களா?
ம்.
உட்காருவீங்களா?
துணி தெரிஞ்சிரும்ல.
துணி தெரிஞ்சு போயிடும், துணி அழுக்காயிரும்.
இந்த இந்த உடம்பு என்பதும் நம்ம உழைப்பு என்பதும் ஒரு வேஷம்தான் இல்லைங்களா?
ஆமா,
ஆமா, வேஷம்தான்.
என்ன வயசு
அதே பட்டு புடவை கட்டிக்கிட்டு வண்டியில இறங்கி நடவு நட முடியுமா?
என்ன எதுக்கு சொல்ல வரேன்னா, பத்தாயிரம் ரூபாய் பட்டு புடவையை தீர்மானிக்கிறது நம்ம பணம்.
அதுக்கு ஆ அதுக்குதான் நான். ஆமா,
பத்தாயிரம் ரூபாய் பட்டு புடவை கட்டுறது நம்ம.
நாம தான் கட்டணும்.
கட்டிக்கிட்டு கீழே உட்கார முடியல.
உட்கார மாட்டான், உட்கார மாட்டான்.
ஏன் உட்கார மாட்டேங்கிறா? துணி அழுக்காயிரும்.
அழுக்கு வரும், அழுக்கு.
வயலுக்குள்ள இறங்கி நடவு நட முடியாது, இல்லைங்கிற.
ஆமா,
ஆனால் கிழிஞ்சு போற துணி நம்மளை தீர்மானம் பண்ணுது, இறங்காத உட்காராதேன்னு.
ஆமா.
யாரும் தடுக்கல.
இல்ல.
ஆனா எது தடுக்குது? கிழியிற துணி தடுக்குது. முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ணி பார்க்கணும்னு அருணகிரிநாதர் நினைக்கிறார்.
ம்.
எது நிரந்தரமான அலங்காரம்னு யோசிக்கிறார். மலர் அலங்காரம் பண்ணலாம்னு பார்த்தாரு. பறிச்ச மலர் ரெண்டு மணி நேரத்துல வாடி போயிடும், நிரந்தரம் இல்லை.
பாடிரும். நிரந்தரம் இல்லை.
சரி, சிகை அலங்காரம், தலையை சீவிட்டு வெளியில வந்தா காத்து வீசினா களைஞ்சு போயிடும்.
அதுவும் நிரந்தரம் இல்லை.
சரி, முக அலங்காரம் எவ்வளவு நேரம் போட்டாலும் வேர்த்தோன்னு அதுவும் களைஞ்சு போயிடுது.
ஆமா.
சரி, நகை அலங்காரம், தங்கத்துல கலப்படம், கல்லுல கலப்படம், எல்லாம் என்ன இறங்குது, மாற்றாகி போச்சு, நிரந்தரம் இல்லை.
அதனால
சரி, அப்ப வேற என்ன செய்யலாம்? ஆடை அலங்காரம், அதுவும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கிழிஞ்சிரும்.
ஆமா.
சரி, எதுதான் நிரந்தரம்? முருகனுக்கு அலங்காரம் பண்ணி பார்க்கணும் அருணகிரியார் ரொம்ப நேரம் யோசிச்சிருக்கிறாரு.
சரி.
ஒன்னே ஒண்ணுதான் நிரந்தரமானது, தமிழ் ஒன்றுதான். அதனாலதான் தமிழாலே அலங்காரம் பாடுறாரு. அதுக்கு பேரு கந்தர் அலங்காரம்னு பேரு. கந்தர் அலங்காரம் பாடிய அந்த அருணகிரிநாதர் நூத்தி எட்டு பாடல் பாடுறாரு. ஒண்ணு நூறு பயன், ஒண்ணு காப்பு செயல், ஒரு பக்கம் ஐம்பத்தோரு பாடல், குஞ்சம் மூன்று ஆறு பாடல்கள். மாயோன் மருகனை மன்றாடி மைந்தனை என்று சீர்காழி ரொம்ப அற்புதமா பாடியிருப்பாரு. நேரசை நிறையசை என்ற இலக்கணத்தோட பாடப்பட்ட பாடல்கள் இந்த உலகத்துல தமிழ்தான் நிரந்தரம் என்று கவிஞர்களும் அறிஞர்களும் நிரூபித்து காட்டியதால் அந்த தமிழ் கடவுளை வணங்குறவனுக்கு தமிழாலே வாழ்த்தினேன்.
ஆமா.
அந்த வாழ்த்து கூட பாரு, இலக்கியத்துல செம்புல பெயர் போல யாரும் யாரும் யாராகியரோ எந்த இருந்து எம்முறை கேளு என்று பாடுகிறாரா அது போல.
சரி.
அதனால காக்க முடியாதுமா இந்த இடத்துல.
எதை?
எதே காக்க வந்தேன் நீ?
நம்ம பறவைகளை காக்க,
பறவையை காக்கவா திணையை காக்கவா?
திணையை காக்க வந்தேன். பறவைகளை விரட்டி திணையை காக்க
காக்க முடியாது.
ஏன் முடியாது?
முடியுமா?
முடியும்னு தான் வந்திருக்கேன்.
இப்படிதான் எல்லாரும் நினைக்கிறோம்.
இல்ல
தூங்குறவங்க எல்லாரும் எந்திரிக்கிறவங்க தான் தூங்குறோம். எந்திரிச்சாத்தான் அதுக்கு பேர் தூக்கம், எந்திரிக்கலைன்னா மரணம்.
இல்லைன்னா
எந்திரிச்சா அதுக்கு பேர் தூக்கம், இல்லைன்னா மரணம்.
ஆமா ஆமா
இப்ப மரணத்தின் ஒத்திகை தூக்கம். புனரவி ஜனனம் புனரவி மரணம்னு வள்ளுவர் சொல்றாரு.
கண்டிப்பா
உறங்குவது போல சாக்காடு, விடுத்து எழுவது போல ஜனனம்னு பாடுறாரு. அப்ப என்ன மரணத்தினுடைய ஒத்திகை? தூக்கம் தானே. பத்தாயிரம் ரூபாய் இல்ல ஒரு லட்சம் ரூபாய்க்கு மெத்த வாங்கி படுத்தாலும் தூக்கம் வர்ற வரைக்கும் தான் அது மெத்தைன்னு தெரியும். தூங்கிட்டா தரையும் ஒண்ணுதான் மெத்தையும் ஒண்ணுதான். அறுசுவை பதார்த்தங்களை வச்சு சமைச்சு வச்சிருந்தாலும் நுனி நாக்கில பட்டா தான் சுவை தெரியும். நாக்க நீட்டி உண்ணாக்கில போட்டா அதுக்கு முகவரியே வேற இருக்கா இல்லையா?
கண்டிப்பா
அதனால சில விஷயங்கள் ஆலமரம், அரச மரம், புங்க மரம், புளிய மரம், வேப்ப மரம், மாமரம், எத்தனையோ பலா மரம், கொய்யா மரம், எத்தனை மரங்கள் இருக்கு. மொத்தமா வெட்டி விறகாக்கி நெருப்புல போட்டு எரிச்சாங்கன்னா எந்த மரம் எதுன்னு கண்டுபிடிக்க முடியுமா?
முடியாது. சாம்பல் தான், சாம்பல் தான்.
மொத்தமா சாம்பல்னு பேரு. அதனாலதான் மனிதன் எல்லாம் இந்த உலகத்துல மனுஷன் தான், எல்லாரும் மனுஷனா வாழ்றமாங்கிறதா இங்க சிக்கல் இருக்கு. ஒருத்தர் ஊருக்குள்ள இருந்தா சரியா இருக்காது, நான் காட்டுக்கு போறேன்னு கிளம்புனாராம். காட்டுக்குள்ள போகாத பானு பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் தடுக்கிறாங்க. இவ்வளவு நாளா இந்த நாட்டுல இருந்த, இந்த ஊருக்குள்ள இருந்தா உன் சொந்த பந்தம், தாய உள்ள மாமே மச்சான் அக்கா தங்கச்சி எல்லாரும் இங்கதான் இருக்கிறாங்க. இதை விட்டுட்டு காட்டுக்கு போகாத, காட்டுல கொடிய விலங்குகள்லாம் இருக்கும், அங்க சிங்கம் இருக்கும், கரடி இருக்கும், புலி இருக்கும், உனக்கு ஆபத்து உயிருக்கு, அதனால போகாதுன்னு தடுத்தாங்க. அவன் சொன்ன ஒன்னும் பிரச்சனை இல்லை, காட்டுக்குள்ள இருந்தா சிங்கம் வந்தா அந்த சிங்கம் வருதுன்னு பார்த்துட்டு எப்படியாவது தப்பிச்சுக்கலாம், கரடி வந்தா அந்த கரடி வருதுன்னு எப்படி தப்பிச்சுக்கலாம், ஒருவேளை புலி வந்தா அந்த புலி வருதுன்னு பார்த்து தப்பிச்சுக்கலாம்.
எல்லாத்துக்கும் தப்பிச்சுக்கலாம்.
ஆனா இங்க எல்லாத்துக்கும் மனுஷன் தான் சொல்றேன், எப்ப புலியா மாறுறேன், எப்ப நரியா மாறுறேன், எப்ப சிங்கமா மாறுறேன்னு தெரியல.
இப்ப மிருகமா மாறுறேன்.
அதனால நான் அங்கே இருக்கிறதே நல்லதுன்னு நானா.
இங்க இருக்கிறது
நல்லது தானே. அதனால என்ன சொல்ல வரேன், காக்க முடியாது. ஏன் சொன்னா எம்ஜிஆர் உடம்புக்கு சிரசு, சிரசுக்கு கண்கள், கண்களுக்கு இமைகள், இமையை தாண்டி கண்ணுக்குள்ள தூசு விழுந்துருது. கல்வன் பெரிதா காப்பான் பெரிதா? கல்வன் பெரியவனா காப்பான் பெரியவன்?
கல்வன் தான்
அதெல்லாம் திருடனாய் பார்த்து இருந்தாவிட்டால் திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கிட்டே இருக்கு, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கிட்டு தான் இருக்கு.
திருடிக்கிட்டு தான்
இங்க பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற வேலை நடந்துகிட்டு இருக்கு. சரி போகட்டும். அதனால காக்க முடியாத பெண்களுக்குரிய பருவங்கள் அடைந்திருக்கும் பருவம்.
எழுபது அங்கே தேடி விதை பூத்திங்க பயிற்சியம் பெருமாள் செய்த
ஆடிப்பட்டம், காற்றுள்ள பருவத்தை பெரியவங்க செய்தார். பெருமாள் பேரை உனக்கு ஒரு விசேஷத்தை நடத்தி வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, காரணம் இல்லாம தோரணம் கட்டுறது இல்ல.
நல்லது. சரி,
முகூர்த்த காலம் முடியாச்சுன்னா என்னப்பா வீட்டுல விசேஷமா இல்ல ஊருக்குள்ள விசேஷமா கேட்கறாங்க இல்ல.
ஆமா, கேட்கத்தானே செய்வாரு.
அது மாதிரி காரணம் இல்லாமல் பாதம் படுவதும் இல்லை, பதம் பாடுவதும் இல்லை. அப்படி காரண காரியத்தோடு இங்க வந்ததுனால பர்வகாலத்தை வீணாய் மாறாகி விடலாமோ அம்மா அம்மா.
மருவிய விதிய தன்னை மருவிய விதி தன்னை மாற்ற யாராலாகுமோ? முனியே முனியே விதி மாற்ற
விதி விதி என்பதெல்லாம் வீண் வார்த்தை அல்லவோ அம்மா. அடி நாயகமே நாயகமே.
விதி என்பதில்லாவிட்டால் விண்ணேது மண்ணேது முனியே.
பாலுண்டு பசியார காலம் ஒன்று வேண்டுமோ அம்மா.
விதி ஒன்றும் இல்லை என்றால் இந்த விண்ணுமில்லை மண்ணுமில்லை.
நிறைய
விதியின்படி நான் இங்கு வந்திருக்கிறேன், நீங்கள் இங்கு வந்திருக்கிறீர்கள்.
சங்கர நம்ம
ஒரு நாளைக்கு ஒரு இடத்துக்கு போகாவிட்டா அப்படிங்கிற ஒரு சாபத்தை நீங்க பெற்றிருக்கிறீங்க இல்லையா?
ஆமா, ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தங்கக்கூடாது, சுத்திக்கிட்டே தெரியணும்.
அது தங்கக்கூடாது, சுத்திக்கிட்டே இருக்கணும்.
என்னையும் உலகம் சுத்தும் வாலிபன் சொல்றாங்க. நான் இந்த பக்கம் கன்னியாகுமரி வரைக்கும் போறேன், இந்த பக்கம் சென்னை வரைக்கும் போறேன்.
இதுல என்ன அதிசயம்?
ஒரு நாள் ஒரு இடமா இல்ல, எல்லா பக்கமும் தான் சுத்துது.
எல்லாம் சீர்காழி வர கண்டிப்பா.
எல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. நம்ம நினைச்சுக்கிட்டே வர்றான். இங்க வந்தோடனே கலைமூர்த்திட்டு ஒரு தாக்கலை சொல்லணும்னு காரைக்குள்ள இருந்து புறப்பட்டதுலேயே நினைச்சுக்கிட்டு இருந்து இங்க வந்தோடனே தொண்டைக்குள்ள இருக்கு வாக்கி வர மாட்டேங்குது.
என்ன செய்யறது?
நான் என்ன கேட்கிறேன், தொண்டைக்கு வாக்கி என்ன ஐநூறு மைலா இருக்கு?
அப்படி பார்த்தாலும் இங்க திறந்து மூடுறது இல்லையே.
ஏன் வரலன்னா திருவருள் உணர்த்தவில்லை.
வாய் திறந்தா மூடுறதே இல்லை, அடுத்தவங்களை பேச விடுறதே இல்லை, பேசிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் என்ன பண்றது?
வருத்தப்படாத, நீ பேசு, நான் ஓரம் அடிக்கிற பேசு.
என்னதான் பேசுற
முடிவுக்கு வரும்போது என்ன செய்கிறது?
பேசு.
ஏன்னா யாராக இருந்தாலும் அதாவது அவையாகப்பட்டவர் வந்து திருவள்ளுவர் வந்து திருக்குறளை எழுதிட்டாரு. அப்படி திருக்குறளை எழுதணும்னு எங்கே வந்து அரங்கேற்றம் பண்ணணும்?
ஏதாவது ஒரு இடத்துல அரங்கேற்றம் பண்ணணும்.
அரங்கேற்றம் பண்ணணும்.
எங்க பண்ணாருன்னு கேளு.
மதுரை மதுரையாம்பதியில பண்ணாரு.
மதுரையில பண்ணார். அதுக்கு இந்த கிழவி அப்படி கேட்டா நான் பேசுற மாதிரி தான் சொல்லு. அப்புறம் போய் நீங்களே பேசுறீங்கன்னு வருத்தப்படுறீங்க.
அரங்கேற்றம் பண்ணாரு. அரங்கேற்றத்தை ஏத்துக்கல. ஏத்துக்கும் போது ஏன் இவருடைய எழுத்துல என்ன குறை அப்படின்னு சொல்லி வள்ளுவரை கூட்டிட்டு போய் நியாயம் கேட்க போது அந்த அம்மா நியாயம் கேட்கும் போது அவனுடைய படை ஆளுகள் வந்து கதவை திறந்தாங்க. ஈட்டியால நீட்டினாங்க. அந்த கிழவி வந்து பாட்டு பாடி காசு வாங்கக்கூடியது, அதனால ஏதாவது பொற்காசுகளை கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னு
அப்பதான் கதவை அடங்க அப்படிங்கிறாரு. பாடி கதவை திறந்துட்டு உள்ள போனுச்சு. ஏப்பா இவருடைய வள்ளுவனுடைய எழுத்துல என்ன பிழை இருக்குது?
கதவை திறந்துக்க ஒரு பாட்டு பாடினார்ல, என்ன பாட்டு?
ஆஹ் அதை நீங்க தான் பண்ணணும்.
அடே அப்பா, என்ன சாமர்த்தியம்.
பாடுங்க பாடுங்க பாப்பா.
ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்தி ஒன்றாம் புலவர் வார்த்தை பதினாறாயிரத்துக்கு ஒருவர் பூத்த குலம் தண்டாமரை திருவே தாதா கோடிக்கு ஒருவர் உண்டாயின் உண்டென்று அருள்னா சங்கிலி அருந்தது, கதவு திறந்தது.
அந்த வள்ளி ஆ ஆ அறந்துச்சா அறந்துச்சா ஏதோ கண்டிப்பா
கதை இந்த பாட்டோட அர்த்தம் என்ன? ஆர்த்த சபை நூற்றொருவர், ஒரு சபையில நூத்துல ஒருத்தர் தான் நல்லவர் இருப்பார் உண்மையானால்.
ம் கண்டிப்பா
ஆயிரத்தி ஒன்றாம் புலவர், ஆயிரத்துல ஒருத்தர் புலவர் இருப்பது உண்மையானால்.
உண்மையானால்
வார்த்தை பதினாறாயிரத்துக்கு ஒருவர், பதினாறாயிரம் பேர்ல ஒருத்தர் தான் வார்த்தை சாலங்களை பேசுபவர் உண்மையானால்.
உண்மையானால்
பூத்த குடல் தண்டாமரை திருவே தாதா கோடிக்கு ஒருவர். தாதான்னா என்ன அர்த்தம்?
ம்
தாதான்னா வள்ளல், தாத்தான்னா தெரியும், தாதான்னா வள்ளல், வள்ளல்னா கோடியில ஒருத்தர் தானா.
ஆமா ம் கோடியில
இதெல்லாம் இருப்பது உண்மையானால் சங்கிலி அழுந்து
அறுந்து விடு. ஏன் உன்னுடைய கண உன்னுடைய காவலாளி வந்து ஈட்டியால குத்தம் வந்தேன், அது ஈட்டி மட்டும்தான் குத்தும், என்னுடைய எழுத்தாணி நெஞ்சிலே குத்தும் ஐயா, இந்த உலகத்தை தமிழ்லே குத்தும் அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதுகோள் அப்படின்னு சொன்னான்.
வலிமையான ஆயுதம் எழுதுகோள்னு இந்த உலகம் தீர்மானிச்சிருச்சு.
அது மாதிரி நியாயமா பேசணும் அப்படின்னு சொல்லி கடைசியில வந்து வள்ளுவனுக்கு ஒரு சிறப்பை தேடி கொடுத்தா அவை பிராட்டி.
சொல்லு.
அது போல நீங்க பெரியவர் வந்திருக்கிறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு வந்திருக்கிறீங்க, இங்க என்ன சிறப்பு நடக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். இங்க சொல்லுங்க பாப்போம்.
சரிம்மா, அவ்வளவுதானே? சரி, இப்ப விதியை வெல்வதற்கு மதிங்கிற அறிவு தெரியுமா?
இருக்குல்ல, அது கிடையாதா?
இருக்கா? விதியை வெல்ல முடியுமா முடியாது?
என்ன விதி எப்படி வெல்ல முடியும்? நான் வந்திருக்கிறேன் அப்படின்னா நான் வந்ததுக்கான ஒரு விதி இருக்கு. ஏன்னா ஒரு காலகட்டத்துல வந்து ராமனாகப்பட்டவன் ஆட்சி புரிகிற நேரம், அந்த ஆட்சி புரிகிற நேரத்துல வனவாசம் போனது விதினால தானே.
ம் விதியா மதியா?
விதி விதின்னு தான் போனானே, விதியாக அதான் சொல்ல வர்றேன்.
எப்படி விதிங்கிற? என்ன விதி? விதிச்ச விதி அங்க காட்டுக்கு போனது.
என்ன
அவங்க சிறிய தாயார் கேட்ட வரம் வரம் எப்பவோ கொடுத்தது.
வரான், அது ஏதோ கொடுத்தது.
சம்பராசுரனுடைய யுத்தத்தின் போது அவன் போற போது மனம் மகிழ்கிறான், கட்டவரலை கொடுத்து தேரை காப்பாத்தினான், உயிரை காப்பாத்தினான்.
ஆமா, காப்பாத்துறா. ம்
என்ன என் உயிரை காப்பாத்துறவனுக்கு ஏதாவது வரம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு வரம் கேளு.
காலகட்டத்துல சரியான கருத்துல
ஏன் சத்திரியர்கள் ரெண்டு வாரம் தான் கொடுக்கணும், ரெண்டு வாரம் தான் கேட்கணும்?
அதனாலதான் ரெண்டு வாரம் கேளுங்க.
சரி,
அவன் பார்த்தா சந்தர்ப்பம் வரும்போது வாங்கிக்கிறேன், இன்னைக்கு வேணான்ட்டு போயிட்டான்.
என்னைக்கு வேணான்ட்ட
எப்ப சந்தர்ப்பம் வருது? கெட்டது கூனி வந்தது ஆணி, அதனால கூனி கெட்டதை இல்லையா?
ஆனே. ஆ, சந்தர்ப்பம் சகுனி கண்டிப்பா.
ராமாயணத்துல கூனி, மகாபாரதத்துல சகுனி, ரெண்டுக்கும் பிரச்சனை இருக்கு. மகா முன்னால வந்தது மகாபாரதம், பின்னால வந்தது ராமாயணம்.
ஆமா
இவன நிகழ்ந்தவன இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ண அன்றி மற்றோர் உயர்வண்ண உருவதுண்டோ, மைவண்ணத்தை அரைக்கு போது மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன் கம்பர் பாடுறார்.
ஆமா.
அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த ராமாயணத்துல ராமர் காட்டுக்கு போகணுங்கிறது விதி அல்ல, அவர் சிறிய கேட்ட மதியினுடைய தன்மை.
ஆ, விதி. சரி, நீங்க மதின்னு சொல்றீங்க. அதே ராவணனாகப்பட்டவன் ராமனுடைய பானத்தால அழியணும்னு ஒரு விதி இருக்கு. அது எப்படி?
அது ஏன் ரெண்டு ரெண்டு பேரும் வாங்கின வரம்.
எப்படி அது எந்த வரம்?
இப்ப பெருமாள் பெரியவங்க செஞ்சா பெருமாள் மாதிரி சொன்னீங்கல்ல, பெருமாள் மகாவிஷ்ணுவாகப்பட்ட என் பாட்டை மகாவிஷ்ணு பாற்கடலை பள்ளி கொண்டிருக்கிறார் துவாரகையில்.
சரி
இப்ப அங்கே போறாரு சவுனகாதி முனிவர்கள் இருந்து நாலு பேரும், ரெண்டு பேரும் துவார பாலகர்னு விஜய ஜெயன் ரெண்டு பேர் இருக்காங்க.
சரி. ஆ,
ரெண்டு பேரும் தடுக்கிறாங்க, உள்ள போக முடியாது, பகவான் நித்திரையில இருக்காருன்னு.
சரி
எங்களுக்கு அவசரம் பார்த்தே ஆகணும், முடியாது. தடுத்த உடனே உங்களுக்கு கோபம் வந்துருச்சு.
சரி.
பூலோகத்து மனிதர்களை போல நடந்து கொண்டதுனால பூலோகத்துல பிறக்க கடவுது அப்படின்னு சாபம் கொடுத்துறாங்க.
அங்க ஒரு சாபம்.
பதறி போய் பெருமாள்கிட்ட போய் கும்பிடுறாங்க அந்த ரெண்டு பேரும்.
சரி
யார்? விஜயன் ஜெயன்கிற துவார பாலகர்கள்.
சரி
பெருமாள் கேட்கிறார், யார் சாபம் கொடுத்தது? பெரியவர்கள், சவுனகாதி முனிவர்கள். பெரியவங்க அவங்க சொன்னா பெருமாள் நான் சொன்ன மாதிரி ஏத்துக்கங்க பாடினார்.
சரி.
ஏத்துக்கிறேன் ஐயா, சீக்கிரத்துல உங்களுக்கு வந்து சேரணும், அதுக்கு வழி சொல்லுங்க. ஏழு பிறப்பு உத்தமமான பிறப்பு, மூணு பிறப்பு மத்தியமமான பிறப்பு, அதர்மமான பிறப்பு. என்னென்ன தப்பு இருக்கோ அத்தனையும் செய்யலாம். எது உங்களுக்கு விருப்பம்? ஐயா நல்லது செய்யணுமா கெட்டது செய்யணுமாங்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு வரணுமோ அதுக்கு வழி சொல்லுங்க. அதனாலதான் ராவணேஸ்வரன், கும்பகர்ணன், இரணியன், இரண்யாட்சகன், கம்சன்,
ஆ
அவனோட இன்னொருத்தன் பிறந்தானே தந்தவக்கரன் அப்படின்னு மூவிரெண்டா அப்படி.
ஆ, தந்த வைக்கிறேன்.
ஏன்னா எல்லாம் சிசுபாலன் சொல்லுவாங்க, அதுக்காக தான் நிறுத்திக்கிட்டேன்.
ஆமா ஆமா, தந்த வைக்கிறேன் ரெண்டு.
தந்தவக்கரன் அப்படின்னா மூவிரெண்டு அறுவலாக பிறக்க அவர்களை அழிப்பதற்கு மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்து வர கதை என்ன தெரியுமா?
ஆமா. ம், என்ன கதை?
நம்ம ராமன் ஏன் அங்க வந்து பிறக்கிறாரு? பதினான்கு ஆண்டு வனவாசம் போடு. ஏன் தெரியுமா? மனைவியை பிரிஞ்சு வாழணும். கடகலக்கண ஜாதகம், ஜாதகத்தை எழுதிட்டு தோற்றுவிக்கப்பட்ட அவதாரம் தான் நம்ம ராம அவதாரம். அப்பேற்பட்ட கடகலக்கண ஜாதகம், புனர்பூச நட்சத்திரம், ராம நவமி. கடகலக்கண ஜாதகர்களுக்கு மனைவியாலே அதிக இன்பம் வராது. இது பொது பலன். தர்ம வீரர் காமராஜர் கடகலக்கணம், இந்திரா காந்தி அம்மையார் கடகலக்கணம், தேவி ஜென்ம கடகலக்கணம், எங்க ஐயா வாரியார் சாமிகள் கடகலக்கணம், கவிராஜ் கடகலக்கணம்.
சரி
அதனால பல அர்த்தங்கள் இருக்கு. இது ஜாதகம். ஒரு மனிதனுக்கு ஜாதகம் இருக்கணும்.
சரி.
மேச ரிஷபம் வந்து கடக சிம்மம் கன்னி துலாம் விருச்சகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் என்ற பன்னிரெண்டு ராசியில ஏழு கிரகமா ஒன்பது கிரகம், ரெண்டு நில கிரகம், எல்லாம் போட்டு
ஒன்பது கிரகம். சரிங்க சாமி. சரி, ராமனுக்கு அப்படி. கிருஷ்ணன் வந்து ஒரு வேடனுடைய அம்பு பட்டு கிருஷ்ணனுடைய அவதாரம் முடியணும் அப்படின்னு அது விதியா மதியா?
அது திட்டமிட்ட கதை.
அது எப்படி?
ஏன்னா ஒரு முனிவர்கிட்ட போய் ரெண்டு பொம்பளை ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளை ஒரு வேஷம் போட்டு தன் மனைவியா இருக்கிற மாதிரி கர்ப்பஸ்திரி மாதிரி கொண்டு போய் காட்டுறான் கணவன் மனைவிமா.
சரி. ஆ ஆ
இவன் போய் சும்மா வேஷம் போட்டுட்டு போய் என் பொண்டாட்டி மாசமா இருக்கிறா, என்ன குழந்தை பிறக்கணும்னு பாருங்க.
சரி.
அவர் முனிவர் இல்லையா, ரெண்டு பேரும் விளையாட்டா என்னை சோதிக்கிறீங்களா, உன் மனைவி வயிற்றுல இரும்பு உலக்க விளக்கணும்ட்டார்.
கொடுமையான சாபம். ஐயா மன்னித்து விடுங்கன்னு சொன்னார். அது பிறந்தது பிறந்ததுதான், வேற வழி இல்லை. யாதவ உலகத்துல இரும்பு உலக்க கிடந்துச்சு, எல்லாரும் அதை இடிச்சு அதை கடல்ல தூவினார்கள். அதுல ஒரு துண்டு கொஞ்சம் பெருசா கிடந்துச்சு, மீன் விழுங்கியது. அதை கொண்டு வந்து அறுத்து எடுத்தா உழுபதன் என்ற வேலை அவன் கையில வச்சிருந்தா கண்ண பரமாத்மாவுடைய அவதாரம் முடிகிற நேரம் ஒரு மரத்துல உட்கார்ந்து கிளையில விரல்களை ஆட்டிட்டே இருந்தாரு. அவன் கண்ணுக்கு குருவி மாதிரி தெரிஞ்சு அடிச்சா கண்ண அவதாரம் முடிஞ்சுச்சு. வேற என்ன?
அதுதான்
இதெல்லாம் விதியை வெல்வதற்கு மதி என்ற அறிவு. இவ்வளவும் சொல்றோம்ல, விதியை வெல்ற விதியை வெல்ற கடவுள் யார் தெரியுமா?
விதிக்கும் மதிக்கும் உள்ள விஷயங்கள். யாரு?
முருகனால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது.
முருகனார். சரி.
அதனாலதான் அருணகிரிநாதருக்கு விதிச்ச விதி என்ன தெரியுமா?
ஆ
சாகணுங்கிறது. தற்கொலை பண்ணி சாகணும் அருணகிரிநாதர் போனாரு.
ஆமா,
திருவண்ணாமலை கோபுரத்துல இருந்து விழுக போறாரு. விழுந்தவர் ஐயோன்னு விழுந்திருக்கலாம், இல்லைன்னா அம்மான்னு விழுந்திருக்கலாம், இல்லைன்னா அப்பான்னு விழுந்திருக்கலாம்.
முருகான விழுந்தார்.
முருகான்னு விழுந்தாரு. அதான் முன்வினை பயன். முருகான்னு உள்ளங்கையில தாங்கினாரு முருகன். சும்மா இரு சொல்லற பவன்னாரு. பன்னிரெண்டு ஆண்டு காலம் இருந்ததுக்கு அப்புறம் அருணகிரி திருப்புகழ் பாடினாரு. எழுந்தறியா முழுமுடன் எங்கனம் பாடுவேன்னாரு. நான் கொடுக்கிற முத்து முத்தா பாடுன்னு வேலு நாலு நாட்டிலே ஓம் என்ற மகா மந்திரத்தை எழுத முத்தை தருவத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரவண முத்திக்கொரு வித்துக்குருவன் என ஓதும் தொடங்கி பதினாறாயிரம் பாட்டு பாடினாரு. இன்னைக்கு இருக்கிறது ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் தான். அதனால விதியை வெல்ற ஒரே கடவுள் முருகப்பெருமான். அவருடைய பாதம் பட்டா எங்க அப்பா எழுதுன எழுத்து கூட அழியும், அழித்ததில்லை அழியும்.
சரி, அடி.
புரியுது அர்த்தம் இருக்கா?
சரி,
தன்வினை பிறர் உனக்கு ஒரு மாப்பிள்ளை வந்திருந்தேன்.
மாப்பிள்ள யாருன்னு சொல்லுங்க.
ஆமா, அவ்வளவு அழகான மாப்பிள்ளைப்பா, சாதாரண மாப்பிள்ளை. ரெண்டரை வைப்போம். வடிவேலன் குடி கொண்டு வாழ்கின்ற ஊர், வளம் சூழ கடலோரம் வளர்கின்ற ஊர், சுடர்வேலால் வரும் நீரை சுவைக்கின்ற ஊர், படை வீட்டில் ஒன்றான பதியாம் செந்தூர். செந்தூரில் பிறந்தாலும் செந்தூரை மறவாமல் என்னாலும் சிந்திக்க வேண்டும். வந்தாரை வாழ்விக்கும் வடிவேலன் வடிவத்தை கண்ணார சந்திக்க வேண்டும். வடிவேலன் குடி கொண்டு வாழ்கின்ற ஊர், வளம் சூழ கடலோரம் வளர்கின்ற ஊர், சுடர்வேலால் வரும் நீரை சுவைக்கின்ற ஊர், படை வீட்டில் ஒன்றான பதியாம் செந்தூர். அழகன், புலகன், குக்கடகதாரி, மஞ்ச ஏரி, சேயோன், செட்டி மகன், குறிஞ்சி வேந்தன், செவ்வேல் அப்பேர் உனக்கு. எந்த சாமி கும்பிட வேண்டாம், கந்த சாமியை கும்பிடு. எவ்வேளையும் செவ்வேளை வணங்கு. எந்த ஊருக்கு போறியோ இல்லையோ செந்தூருக்கு போய் வா, உனக்கு மோட்சம்.
வெவ்வேறு
முருகப்பெருமான் உனக்கு மணவாளன்.
அவரும் அது ஒண்ணும் பெற அது ஒண்ணும் இல்லையே, குலக்கடவுள் தானே, அனுதினமும் தானே வணங்கிக்கிட்டு இருக்கேன், இதுல சந்தேகமே இல்லையே.
அதான் கல்யாணம் பண்ணி சரி, கல்யாணம் பண்ணிக்கிறியா? கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அது எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
ஏன்?
முருகன் கடவுளை போய் கல்யாணம் பண்ணிக்கிறது என்னங்க, மலைக்கு மடுவுக்குள்ள வேறுபாடு தெரியுதா இல்லையா?
அது உன்னுடைய அவை அடக்கம், உன்னுடைய தன்னடக்கம்.
ஆ
அவர் கடவுளை என்னை போய் கல்யாணம் நினைக்கிறீங்களே, நீ சொல்றது நியாயம்தான்.
ஆ ஆ
ஆனா நான் சொல்றேன் உனக்கு திருமணம் பண்ணி வைக்கிறேன்.
ஏன் நீங்க சொல்லி நான் திருமணம் பண்ணணுமா? எனக்கு அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்கல்ல பாத்து.
இருந்து என்ன செய்ய, பெத்த தகப்பன் யாரும் உனக்கு தெரியல, கொண்டு வந்து காட்டுல போட்டு போயிட்டாங்க.
அதுக்கு
சரி, எடுத்து வளர்த்தா நம்பி அவனாவது பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கல, விட்டுட்டேன், ஒரு காட்டுலயே விட்டுட்டேன். திரும்பவும் பாரு, நான் ஒரு சித்தப்பா உனக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஒரு அக்கறையோட சொல்றேன்.
சித்தப்பா
சொல்லுங்க வார்த்தை கேளம்மா.
அந்த பகலும் அவர் தேடி விழுந்து
பகலும் விட்டு அதை விட்டு நீ இருந்த
அவனிடோ கொலை இருப்பாய் செவி மடுத்து சொல்லு கேளம்மா.
கைவரிசை செல்லாது போ, எது வந்தாலும் கைவரிசை செல்லாது போ. பொய்யான தவ வேடம் புனைந்து வந்த நாயே, பொய்யான தவ வேடம் புனைந்து வந்த நாயே, பூமியில் போல் சொல்லி புகழ நாரதரே கைவரிசை செல்லாது.
பொய்யான தவ வேஷம். எது பொய்? நாட்டுல பொய் பொய்யா புழுகுறாங்க. அவளை எழுபத்தெட்டு ஆண்டு காலமா அவங்களே நம்புறான் நம்மள. ஆனா என்னைய பார்த்து பொய்யான வேஷம்ங்கிற பத்தியா? இருப்போம் என்பது பொய், இறப்போம் என்பது மெய். பொய்யான உடம்பு படைத்த நீ என்னை பார்த்து பொய்யா செல்லு செல்லாத செட்டியார். அதனால இன்று பொழுது அஸ்தமனம் ஆவதற்குள் அந்த சிக்க சிங்கார வேலவனை வர செய்து உன்னை முடிக்காவிட்டால் என்னை நாரதம் அல்ல, அழிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல. சத்தியம் சத்தியம் சத்தியம். வருமானம் வைத்தியநாதன் மகன். அது வரைக்கும் இரு கொஞ்சம் பத்தியம்.
முருகா முருகா. வருவான் வடிவேலன், வருவான் வடிவேலன், வல்லவன் அழகில் மன்னனவன் நினைத்தால் வருவான் வடிவேலன். வருவான் வடிவேலன் அழகில் மன்னனவன் அழகில் சொல்லவன் நினைத்தால் வருவான் வடிவேலன். சிரித்து குரத்தி பெண்ணை அணைக்கின்றவன் அவன் செங்கனி வாயிதழை அணைக்கின்றவன். சிரித்து குரத்தி பெண்ணை அணைக்கின்றவன் அவன் செங்கனி வாயிதழை அணைக்கின்றவன். கையினில் கை கொடுத்து வளர்க்கின்றவன், அள்ளியிடுகின்றவன், சொர்க்கம் தருகின்றவன். ஆ ஆ கையினில் கை கொடுத்து வளைக்கின்றவன், அள்ளியிடுகின்றவன், சொர்க்கம் தருகின்றவன். வருவான் வடிவேலன் தணிகை வல்லவன் அழகில் மன்னனவன் நினைத்தால் வருவான் வடிவேலன். முருகா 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 முருகா.
மறை காற்றுப்படை நான் பாடவா, இல்லை திருப்புகழ் பாடி இங்கு நடமாடவா.
நீ காட்டவா மறை வருவினை காணுகின்ற நடமாகவா.
திருமறை காற்றுப்படை நான் பாடவா, இல்லை திருப்புகழ் பாடி இங்கு நடமாடவா. கந்த சஷ்டி கவச கவி பாடவா, கந்த சஷ்டி கவச கவி பாடவா, அவன் குண்டை ஏந்தவா, வெற்றி கடல் நீந்தவா. வருவா வடிவேலா தணிகை வல்லவன் மலையில் மன்னனவன் நினைத்தான் வருவான் வடிவேலா.